வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். மீண்டும் தங்கத்தோட விலையை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் சரிவு பாதைக்கு திரும்பிச்சு மேற்கொண்டு தொடர்ந்து சரியதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக அதிகமாக இருக்கு. இது பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் முந்நூற்றி இருபதாக காணப்பட்டது. கடைசியாக ஒரு கிராமுக்கு இருபது ரூபாயும் ஒரு கிலோவுக்கு இருபதாயிரம் அப்படிங்கிற விலை சரியோட ஒரு கிராம் மீண்டும் முந்நூறு ரூபாயாகும். பத்து கிராமோட விலை மூன்றாயிரம் ரூபாயாகும். ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று லட்சம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலை கடைசியாக கிராமுக்கு அறுநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய், சவரனுக்கு ஐயாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற சரிவோட நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பதினைந்தாயிரத்து அறுநூத்தி இருபத்தி ரெண்டாம், சவரன் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்து இருநூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற திடீர் கடும் சரிவில் காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு தொடர வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது கடைசியாக கிராமுக்கு ஐநூற்றி எண்பதும் சவரனுக்கு நான்காயிரத்து அறுநூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுவதன் காரணமாக ஒரு கிராம் பதினான்காயிரத்தி முந்நூற்றி இருபதாம், சவரன் விலை ஒரு லட்சத்து பதினான்காயிரத்தி ஐநூற்றி இருபதாக காணப்படவில்லை. பத்து கிராம் ஒரு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்து இருநூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இந்த விலை நிலவரத்திற்கு முக்கியமான இரண்டு காரணங்கள் பார்க்கப்படுது. அதே போல இந்தியாவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து சைன் ஆயிருக்கு. இது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படவில்லை. உலக சந்தையிலும் சரி தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா சரியாமிச்சிருக்கு. இந்த காரணங்களால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகளும் சொல்லும் அதிகமாக காணப்படுது.